நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்திநாணயம்Tv சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பெரிய size, big size Jawaharlal Nehru, Indira Gandhi நாணயம், அப்புறம் 2 ரூபா ப்ளஸ் காயின்னு, சத்ரபதி சிவாஜி காயின்னு, 1995, 98ங்கிற ரெண்டு நாணயங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. சரி வாங்க, நாம் வீடியோக்குள்ளே போவோம். இது ஜவஹர்லால் நேரு மற்றும் இந்திரா காந்தி அம்மையார் நாணயங்க. இது ரெண்டுமே வந்து ஸ்கேரில் தான் இருக்குது. 1984இல் அடித்ததாக இருந்தாலும் ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான், சாரி, இந்த வருஷத்தில் தான் இது வந்து ஸ்கேருங்கிற அந்தஸ்துக்கு வருது. ஸ்கேரில் இருக்கக்கூடிய இந்த நாணயங்களுடைய விலையை பார்த்தோம்னா ஒன்று 150 ரூபாய்ங்க. எல்லாமே வந்து யுஎன்சி கண்டிஷனில் இருக்கிறதுனால இது வந்து பாருங்கள், நல்ல யுஎன்சி கண்டிஷனு. இதனுடைய விலை வந்து 150 ரூபாய்ங்க. இந்த நாணயங்களை நீங்கள் சேகரித்து வச்சிட்டிங்கன்னா எதிர்காலத்தில் இப்போது ஸ்கேரான மாதிரி ரேராக கூட ஆகலாம். உங்கள்கிட்ட இருந்தாலும் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க, சரிங்களா? இதில் ஒரு நாணயம் பாருங்கள், ஜவஹர்லால் நேருல இந்த சத்ரபதி சிவாஜிலையும் இந்த மாதிரி ஒரு நாணயத்தை உங்களுக்கு காட்டுங்க. இது வந்து கொஞ்சம் செம்பு அதிகமாக கலந்துருக்கு பார்த்தீங்களா? அதாவது காப்பர் நிக்கலில் அடித்த இந்த நாணயம் செம்பு கொஞ்சம் அதிகமாக கலந்துருக்குங்க, சரிங்களா? இந்த மாதிரி அதிகமாக இருக்கிறதையெல்லாம் பார்த்து இதை விட அதிகமாகவும் இருக்கலாம், அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம அடுத்தது இந்த 2 ரூபாயை பார்த்துருவோங்க. இது வந்து 2007இல் அடித்த 2 ரூபாய் நாணயங்க. இதுதான் வந்து சாரி, இதுதான் ஒரிஜினல் நாணயம். ஒரிஜினலாக அடித்த 2007இல் அடித்த நாணயம் பார்த்திங்களா? இதில் எல்லாத்தையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இது இந்த ப்ளஸ்ஸு, அப்புறம் இந்த 2, இந்த கீழே இருக்க வருஷம் எல்லாத்தையும் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் பார்க்க சரியாக இருக்கும்.
இதை பார்த்திங்கன்னா இந்த ரெண்டும் இந்த வருஷமும் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? இதை பாருங்கள், இது வந்து 2005இல் கல்கத்தா மின்ட்டில் அடிச்சிருக்கிற சிம்பிளுங்க. இதை வந்து மாற்றி அடிச்சிருக்காங்க. இது மியூலு. தெரியுதுங்களா? ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். பாருங்கள், இது மியூல் நாணயம். இன்னொன்று பாருங்கள், இதில் வந்து இதுதான் 2005இல் அடிச்சிருக்கக்கூடிய 2 ரூபா சைஸு. இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு பாருங்கள். அந்த ரெண்டுங்கிறதுல வர்ற டிஃப்ரெண்ட்டு தெரியுதுங்களா? இந்த ரெண்டுக்கும் அந்த ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுதா? ரெண்டு மட்டும் இல்லை, இந்த வருஷமும் இங்கே சின்ன எழுத்தில் அடிச்சிருக்காங்க, சின்ன நம்பராக. இதில் பாருங்கள், 2005 இப்படி தான் இருக்கும், பெருசாக தான் இருக்கும். இது மாதிரி பெருசாக தான் இருக்கும். அந்த அச்சில் இதை அடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பின்னாடியும் அதே அச்சு தான் வந்திருக்குது. இது அப்படியே டோட்டலாக மாறி போகுது. இந்த நாணயம் மாதிரியே இந்த நாணயத்தினுடைய அடையாளம் இல்லாமல் அப்படியே டோட்டலாக மாறுது. ஒரு பக்கம் அடித்தா மியூலு, ரெண்டு பக்கமும் மாற்றி அடித்தா அது ஓஎம்எஸ்க்கு சமங்க. இந்த 3 நாணயமும் 2000 ரூபாய்ங்க. இது மாதிரி நாணயங்களை வித்தியாசப்படுத்தி பார்த்து எடுத்து வைங்க, சரிங்களா? அடுத்தது சத்ரபதி சிவாஜி. இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, இது வந்து பாம்பே மின்ட்டுங்க. நல்லா கவனித்து பாருங்கள். இதில் கொஞ்சம் டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து வெள்ளை வெளேர்னு இருக்குது. இது கொஞ்சம் சிகப்பு தட்டின மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் இந்த காயினில் இருக்கக்கூடிய வித்தியாசம். இன்னும் அதிகமான செம்பெல்லாம் கலந்த மாதிரியான இருக்கும். அந்த மாதிரியான நாணயங்களை நீங்கள் கரெக்டாக எடுத்து வைக்கணும். அதுக்காக தான் நான் பண்ணுறேன். சேர்த்து வைங்க. ஆனால் இது மாதிரியான நாணயங்களை சேர்த்து வைங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு பலன் கொடுக்கும், சரிங்களா? செம்பு அதிகமாக கலந்த நாணயம் இது. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா இது ஸ்கேர் மின்ட்டில் வர்றது. கலர் மாற்றி மெட்டல் மாற்றி கொஞ்சம் கலந்து அடிச்சிருக்கிறதுனால இதனுடைய விலையும் மாறுது. இதனுடைய விலை இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் 300 ரூபாய்ங்க. இது மாதிரியான நாணயங்களை சேர்த்து வச்சிங்கன்னா எதிர்காலத்தில் இன்னும் அதிகமாக நீங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எதையும் உடனே விற்கிறதுக்கு நினைக்காதீங்க. இது மாதிரி நாணயங்களை சேர்த்து வைங்க. அடுத்தது 5 ரூபாய்ங்க. 1995. இது வந்து ஹெவி வெயிட் நாணயங்க. அதாவது இதனுடைய நார்மல் எடை வந்து 9 கிராம் வரும். இது வந்து 10.30 கிராம் இருக்குதுங்க இந்த நாணயம். இதுதான் இதனுடைய சிறப்பு. சரிங்களா? ஹெவி வெயிட் நாணயம் இது. இதனுடைய விலை வந்து 500 ரூபாய்ங்க. இது வந்து 1995 கல்கத்தா மின்ட்டு ரீடட் எட்ஜுங்க. நேற்று போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு ரீடட் எட்ஜ் நாணயம். இதனுடைய விலை வந்து 80 ரூபாய்ங்க. சரிங்க, இப்போ நாம் வந்து பல விதமான நாணயங்களை இன்றைக்கி பார்த்தோம். இது மாதிரியான நாணயங்களை, டிஃப்ரெண்ட்டான நாணயங்களை சேர்த்து வச்சு பழகுங்க. சரிங்களா? சாதாரண நாணயங்களை எல்லாம் புழக்கத்தில் விட்டுட்டு இது மாதிரியான நாணயங்களை எடுத்து வைங்க. உடனே விற்க ஆசைப்படாதீங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.